பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
இவ என்ன வர சொல்லிட்டு இவ்வளோ கோவமா உட்காந்துருக்கா? இவன் நார்மலா இருந்தாவே நம்ம கிட்ட எரிஞ்செரிஞ்சு தான் விழுவா. இதுல கோவமா வேற இருக்கா. எதுக்கு கோவமா இருக்கா என்னன்னு ஒண்ணுமே புரியலையே. மாயா, மாயா பேபி, இவளுக்கு கூப்பிடுறது காதுல விழுகுதா இல்லையானே தெரியல. மாயா, மாயா பேபி, பொண்ணதான் கூப்பிடுறேன், கேக்குதா இல்லையா?
ஹா, கேக்குது கேக்குது, நல்லாவே கேக்குது.
மாயா பேபி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி கோவமா இருக்க?
ஆண்டி, உங்களுக்கு ஃபோன் பண்ணா உடனே உங்களுக்கு எடுக்க தெரியாதா? ஹா, எத்தனை வாட்டி உங்களுக்கு ஃபோன் பண்றது? நேத்துலேருந்து ட்ரை பண்ணியிருக்கேன், ஒரு தடவை கூட என் ஃபோனுக்கு நீங்க ஆன்சர் பண்ணவே இல்லை.
ஐயோ மாயா பேபி, அது அது நான் போனை பார்க்கல மாயா பேபி.
ஆமா, பதிலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இங்க பாருங்க ஆண்டி, நான் ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கேன். நீங்க வேற என்ன மேல மேல பேசி டென்ஷன் ஆக்காதீங்க, சரியா?
ஐயோ, இவ சரியான பைத்தியமா இருப்பா போல. டென்ஷனா இருக்கிறவ வீட்லயே இருந்து டென்ஷனா இருக்க வேண்டியதானே. என்ன வேற வேலை மெனக்கெட்டு வர சொல்லி இங்க வேற டென்ஷனா இருக்க பேசாதீங்கன்னு சொல்றான். ஐயோ, நமக்கு வேற பார்ட்டிக்கு ரொம்ப டைம் ஆகுது. இவ வேற எதையுமே சொல்ல மாட்டேங்கிறா. ம், என்ன பண்ணலாம்? சரி, அவ கத்துனாலும் பரவாயில்ல, என்னன்னு கேட்டுருவோம். மாயா பேபி, என்னாச்சு மாயா பேபி? ஓ, அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு ஏதாச்சும் பிளான் பண்ணி அது சொதப்பிடுச்சா? விடு மாயா, பாத்துக்கலாம்.
ஐயோ ஆண்டி, கோவிலுக்கு போயிட்டு நான் எந்த பிளானும் பண்ணல ஆண்டி. ஆனா ஆனா அங்க நடந்ததே வேற ஆண்டி, வேற.
வாட் மாயா, என்ன சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஐயோ ஆண்டி, ஆதிக்கு பார்த்துருக்க பொண்ணு பொண்ணு யாருன்னு தெரியுமா ஆண்டி உங்களுக்கு?
என்ன மாயா இது கேள்வி? ஆதிக்கு பொண்ணு பார்க்க போகும்போது நானும் தானே போயிருந்தேன், பின்ன எனக்கு தெரியாம எப்படி இருக்கும்? அவ பேரு மித்ரான்னு சொன்னேனே.
ஐயோ லூஸ் ஆண்டி, அவ பேர் மித்ரான்னு மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். வேற என்ன தெரியும் அவளை பத்தி உங்களுக்கு?
ஹே மாயா, இது என்ன கேள்வி? எனக்கு எப்படி தெரியும் அவளை பத்தி? பார்க்க நல்லா அமைதியா அழகா இருக்கா, அவ்வளவுதான் தெரியும்.
What what did you say? அமைதி? அதுவும் அவ ஆண்டி, அவ எவ்வளோ திமிர் பிடிச்சவ, எவ்வளோ ஆட்டிடியூடா பேசுவான்னு எனக்கு நல்லா தெரியும் ஆண்டி.
What, என்ன மாயா என்னென்னமோ சொல்ற? ஆதிக்கு பார்த்திருக்க பொண்ணு அப்போ உனக்கு ஏற்கனவே தெரியுமா என்ன?
தெரியும் ஆண்டி, தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும். சரியான திமிர் பிடிச்சவ ஆண்டி அவ.
ஹே மாயா, என்ன சொல்ற? அவ திமிர் பிடிச்ச பொண்ணா? ஆனா அவளை பாக்குறதுக்கு ரொம்ப அமைதியான பொண்ணால தெரியுறா.
ஐயோ லூஸ் ஆண்டி, அவ பார்க்க தான் அப்படி இருப்பா. ஆனா அவ எவ்வளோ திமிர்த்தனமா பேசுவான்னு எனக்கு நல்லா தெரியும். ம், என்னை விட ஆதிக்கு நல்லா தெரியும் ஆண்டி.
What, என்ன மாயா சொல்ற? மித்ரா திமிர் பிடிச்ச பொண்ணா?
ஆமா ஆண்டி, ஆமா, அவ ரொம்ப திமிர் பிடிச்சவ ஆண்டி. ம், ஒரு உண்மையை சொல்லவா ஆண்டி? இன்ஃபேக்ட் ஆதிக்கும் தெரியும் அவ நல்லா திமிர் பிடிச்சவன்னு.
வாட் மாயா, என்ன சொல்ற நீ? ஆதிக்கும் அவ திமிர் பிடிச்சவன்னு தெரிஞ்சிருந்தா, பட் ஆதி எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்? அவளை எதுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லணும்?
அதான் ஆண்டி எனக்கு ஒன்றும் புரியலை. இன்ஃபேக்ட் ஆதிக்கு அவளை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காத ஆண்டி. அவனே நிறைய டைம் சொல்லியிருக்கான் அவள் சரியான திமிர் பிடிச்சவனு. ஆனால் ஆனால் அவன் எதுக்காக அவளை பிடிச்சிருக்குன்னு சொல்லணும், அவன் எதுக்காக அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கணும்னு எனக்கு எனக்கு இதுதான் ஆண்டி சுத்தமாக புரியலை.
என்ன மாயா புதுசு புதுசா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க? ஆதிக்கு மித்ராவை சுத்தமா பிடிக்காதா? பட் மாயா, நான் தான் ஏற்கனவே நடந்ததை உங்ககிட்ட சொன்னனே. ஆதிக்கு பார்க்க போயிருந்த பொண்ணு வைஷ்ணவி. ஆனா ஆதி எங்க எல்லாருக்கும் முன்னாடி பிடிச்சிருக்குன்னு சொன்னது மித்ராவை. அது மட்டும் இல்ல மாயா, கல்யாணம் பண்ணினா மித்ராவை தான் பண்ணுவேன்னு அவன் ஒத்த காலில் நின்று இந்த கல்யாணத்தையும் பண்ண போறான். இது தெரியுமா உனக்கு?
இதுதான் ஆண்டி எனக்கு சுத்தமாக புரியலை. இவளை பார்த்தாவே இவனுக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படி இருந்தவன் எதனால இவளை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணினா இவளை தான் பண்ணுவன்னு ஒத்த காலில் நிற்கிறான்னு தெரியல ஆண்டி. ஆனால் பொண்ணு ஆண்டி, ஏதோ ஒன்று இருக்காண்டி. ஏன்னா ஆதி காரணம் இல்லாமல் எதையும் பண்ண மாட்டான்.
ஆமா மாயா, நீ சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ ஆதி மித்ராவை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு தோணுது. அந்த காரணத்தை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நம்ம ஈஸியா நிறுத்திடலாம் மாயா.
ஆமா ஆண்டி, சீக்கிரமாக அந்த காரணம் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறோம். ச்சே, போயும் போயும் அந்த ஆதி அவளை போய் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறான். ம் அவளை விட அழகு, பணம் எல்லாத்துலேயும் நான் தானே ஆண்டி ஹையா இருக்கேன். பின்ன பின்ன ஏன் ஆண்டி ஆதி போயும் போயும் அவளை பிடிச்சிருக்குன்னு சொன்னான்?
மாயா பேபி, உன்கிட்ட அழகு இருந்து என்ன பிரயோஜனம்? அதை தான் நீ ஒழுங்கா யூஸ் பண்ண மாட்டேங்கிறியே.
வாட், என்ன ஆண்டி சொல்றீங்க, புரியலையே.
ஆமா மாயா, நீ புராண கதையெல்லாம் கேட்டதில்ல? ம், அந்த கதையில எல்லாம் அழகான பொண்ணுங்க முனிவரையே மயக்கிருக்காங்களாம். ஆனா உன்னால ஆஃப்டர் இந்த ஆதியையே மயக்க முடியல. என்ன மாயா நீ? ஆ, அழகு இருந்து என்ன பிரயோஜனம்? அதை நீ சரியாவே யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிற. இங்க பாரு மாயா, ஒழுங்கா ஆதிய உன் அழகை காட்டி மயக்கிற வழியை பாரு. இப்போதைக்கு நமக்கு ஈஸியா இருக்க ஒரே வழி இதுதான் மாயா.
ஐயோ ஆண்டி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் ஆண்டி. என் அழகை பார்த்து எத்தனையோ பசங்க என் பின்னாடி வரானுங்க தான். ஆனால் ஆனால் இந்த ஆதி இருக்கானே ஆண்டி, அவன் கிட்ட நெருங்கி போனாவே அவன் பார்வையாலே எரிச்சிடுற மாதிரி பார்க்குறான் ஆண்டி. நீங்கள் சொல்கிற மாதிரி ஆதி அழகால மயக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை ஆண்டி. நானும் நிறைய டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், பட் அவன் நெருங்கவே விட மாட்டேங்கிறான் ஆண்டி.
ஐயோ மாயா பேபி, பஞ்சு தூரமா இருக்கிற வரைக்கும் நெருப்பு பத்திக்கவே பத்திக்காது. இதே பஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல போனுச்சுன்னா கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் நெருப்பு பத்திக்கும் மாயா. ம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ம், ஓகே மாயா, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
எனக்கு நல்லாவே புரியுது ஆண்டி. இதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன் ஆண்டி. பாய்.
ஏ ஸ்டெல்லா, என்னடி நீ போட்ட பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு. அவ ஃபேஸ பாக்குறதுக்கே ரொம்ப டல்லா இருக்கு.
ம் ஒர்க் அவுட் ஆகாம எப்படி இருக்கும்? நான் தான் ப்ரோக்ராமை நல்லா எரர் பண்ணி வச்சிருக்கனே. எப்படியும் அந்த எரரை ஃபிக்ஸ் பண்றதுக்கு மினிமம் ஒன் ஹவராச்சும் தேவைப்படும். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா யூகே கிளைண்ட்ஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. <laughs> அப்புறம் எங்கேருந்து எரரை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க கிட்ட ப்ராஜெக்டை சப்மிட் பண்றது? நோ வே. ம் ஆதி சார் வந்து இந்த மித்ராவை எப்படி திட்டுறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் வெயிட் பண்றேன் ஜேசி.
ஆமா ஸ்டெல்லா, நான் இப்படிலாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. ம், உண்மையாவே நீ கிரேட் தான். Okay okay Stella, Aadhi sir வராரு.
Hi team, good afternoon. Sorry, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. வெல், ப்ராஜெக்ட் டெமோ பார்த்துடலாமா? என்னாச்சு, எல்லாரும் ஒரு மாதிரி சைலண்டா நிக்கிறீங்க? What happen? Ram sir, என்னாச்சு? ஏன் எல்லாரும் ஒரு மாதிரி இருக்காங்க? என்ன ராம் சார், ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டட் தானே? ராம் சார், உங்ககிட்ட தான் கேட்கறேன். Do you hear my words? Project கம்ப்ளீட்டடான்னு கேட்டேன். நம்ம டெமோ பார்த்துட்டா இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க. அவங்க கிட்ட நம்ம presentation பண்றதுக்கு கரெக்டா இருக்கும்.
இந்த மித்ரா நல்லா வசமா ஆதி சார் கிட்ட வாங்கி கட்டிக்க போறான்.
ஆமா ஜெஸி, நானும் அதுக்காக தான் வெயிட் பண்றேன்.
சார் இல்லை sir, project not completed sir.
What what did you say? Project not completed? என்ன ராம் சார் பேசுறீங்க நீங்க? ஹா, என்ன பேசுறீங்க? ப்ராஜெக்ட் not கம்ப்ளீட்டட்னா புரியலையே.
இல்லை சார், அது நாங்கள் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ண தான் ட்ரை பண்ணணும். ஆல்மோஸ்ட் நாங்கள் எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை முடிச்சிட்டோம் சார். பட் ஒரே ஒருத்தவங்கனால மட்டும் இந்த ப்ராஜெக்டை எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிட்டு சார்.
What? என்ன ராம் சார் பேசிட்டு இருக்கீங்க? லாஸ்ட் மினிட்ல வந்து ப்ராஜெக்ட்டை கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல யூகேல இருந்து கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க. அவங்க கிட்ட அவங்க கிட்ட நான் என்ன பதில் சொல்றது? ஹா, என்ன மேனேஜர் சார் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்க மேல உள்ள நம்பிக்கையில தானே ஒன் வீக்ல முடிய வேண்டிய ப்ராஜெக்ட்டை அவங்க டூ டேஸ்ல முடிக்க முடியுமான்னு சொல்லி கேட்டபோது நான் ஓகேன்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ வந்து பொறுப்பே இல்லாம இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. ஹா, உங்களால இந்த ப்ராஜெக்ட்டை டூ டேஸ்ல முடிக்க முடியலன்னா நீங்க டூ டேஸ்ல முடிக்க முடியாதுன்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. இப்போ லாஸ்ட் மினிட்ல வந்து சொன்னா என்ன அர்த்தம் மேனேஜர் சார், என்ன அர்த்தம்?
Sir sorry for the interruption. Manager sir மேலே எந்த தப்பும் இல்லை. இன்ஃபேக்ட் நாங்கள் எல்லாருமே எங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம் சார். பட் ஒரே ஒருத்தவங்க தான் சார் அந்த ஒர்க்கை முடிக்கல. அதனால தான் இன்றைக்கி எங்களால் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல சார்.
ஓ ஷிட், என்ன இது லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரே பொறுத்தவங்கனால தான் எங்களால ப்ராஜெக்ட்டை கம்ப்ளீட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க டீம்ல எல்லாருமே எஃபிஷியன்டான கேண்டிடேட்ஸ் தானே? பின்ன லாஸ்ட் மினிட்ல வந்து இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? ஹா, அம்மா யார் அந்த பர்சன், யாருனால இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ண முடியாம போனுச்சு? Tell me, tell me.
Yeah sir, Jessica is correct. நாங்கள் எல்லாருமே எங்களுக்கு கொடுத்த ஒர்க்கை பர்ஃபெக்டாக முடிச்சிட்டோம் சார். பட் ஒருத்தவங்க மட்டும்தான் சார் லாஸ்ட் மினிட்ல எரர்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் சார் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ண முடியல. அண்ட் அந்த ஒருத்தவங்க யாருன்னா அது மிஸ் மித்ரா தான் சார்.
What, மித்ராவா?
யா சார், அவங்களால தான் சார் இந்த ப்ராஜெக்டை எங்களால் கொடுத்த டைம்குள்ளார முடிக்க முடியல.
சார் அது நான் கரெக்டாக தான் பண்ணினேன். பட்
Just stop it Mitra. என்ன சொல்ல போறீங்க? ஹா, நான் கரெக்டா பண்ணினேன், பட் லாஸ்ட் மினிட்ல இது எரர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்ல போறீங்களா? உங்களை நம்பி நான் இந்த ப்ராஜெக்ட்ல உங்களை ஆட் பண்ணல, என்ன சொல்லணும்?
இல்லை சார் அது
உங்களை பேசாதீங்கன்னு சொன்ன மித்ரா. எல்லாரும் நீங்க ஜூனியர் இந்த டீம்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன்னு தெரியுமா? ஆனா நீங்க எல்லா நம்பிக்கையும் உடைச்சிட்டீங்க. இன்னைக்கு உங்களால தான் இவ்வளவு பேரோட உழைப்பும் வேஸ்டா போக போகுது. அதோட யூகே கிளைண்ட்ஸ் என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னு தெரியுமா? அந்த நம்பிக்கை எல்லாம் இன்னைக்கு உங்களால உடைய போகுது மித்ரா.
ஐயோ ஆதி சார் என்ன இவ்வளோ கோவமா கத்துறாரு?
சார், நாங்க தான் அப்போவே சொன்னோமே சார், இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ல சீனியர்ஸை வச்சு மூவ் பண்ணலாம், எதுக்காக ஜூனியர்ஸை ஆட் பண்றீங்கன்னு. பட் நீங்க தானே சார் நாங்க சொல்ல சொல்ல கேட்காம அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. பட் இப்போ பாருங்க, அவங்கனால தான் எங்களால இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட்டே பண்ண முடியல சார்.
யா சார், ஸ்டெல்லா சொல்கிற மாதிரி நாங்கள் அன்னைக்கு அவ்வளோ சொன்னோம் சார். பட் நீங்கள் தான் சார் கேட்கல. இன்னைக்கு பாருங்க, மித்ராவால் மட்டும் தான் சார் இந்த ப்ராஜெக்டை எங்களால் முடிக்க முடியல. அண்ட் இதனால நம்ம கம்பெனிக்கு கெட்ட பேர் வந்துச்சுனாலும் அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க மித்ரா தான் சார்.
ஐயோ இவங்க ரெண்டு பேரும் என்ன எரியற தீயில என்ன எடுத்து ஊத்திட்டு இருக்காங்க. கடவுளே, மித்து பாவம், மித்துவை பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்கு.
ஓ ஷிட், ஆமா, நீங்க சொல்றத அன்னைக்கே நான் கேட்டிருந்திருக்கணும். இவங்க நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, இவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட், ஒர்க்ல நல்லா ஸ்மார்ட்டா இருப்பாங்கன்னு நினைச்சுதான் இந்த டீம்ல நான் ஆட் பண்ணேன். ஆனா நான் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு எனக்கு இன்னைக்கு புரியுது. ஓ ஷிட், ச்சே. இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்துல யூகே கிளைண்ட்ஸ் வந்துருவாங்க. இப்போ இப்போ நான் இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
Sir, sorry for the interruption. I have an idea. நமக்கு இன்னும் கொஞ்சம் மட்டும் டைம் இருந்துச்சுன்னா போதும் சார். எரர் என்னங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி சீக்கிரமாவே ஃபிக்ஸ் பண்ணிடலாம் சார்.
சூர்யா, என்ன பேசுறீங்க நீங்க? கிளைண்ட்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. சூர்யா, நமக்காக தான் கிளைண்ட்ஸ் எல்லாம் யூகேல இருந்து கிளம்பி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு நம்ம எப்படி சூர்யா எக்ஸ்கியூஸ் கேட்க முடியும்? ஆ, எப்படி எக்ஸ்கியூஸ் கேட்க முடியும்? எல்லாம் என்னோட தப்பு தான். போய் போய் ஒரு ஜூனியரை நம்பி நான் இந்த ஒர்க்கை கொடுத்தல, அது ஏன் தப்பு தான்.
சார், ப்ளீஸ் சார், கொஞ்சம் மட்டும் டைம் கொடுங்க சார். கண்டிப்பாக நான் எரரை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன்.
பேசாதீங்க மித்ரா. உங்களை பார்க்க பார்க்க எனக்கு இரிட்டேட் ஆகுது. அண்ட் உங்களால தான் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் நம்ம கம்பெனியை விட்டு போக போகுது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ப்ராஜெக்டை வாங்கியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஓ ஷிட், ச்சே. உங்களை மாதிரி இர்ரெஸ்பான்சிபிலிட்டி இடியட்ஸை வச்சுக்கிட்டு நான் எங்கே இது கம்பெனியை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறது? உஃப். Mitra, if you don't mind, please get lost.
என்னடி ஆதி சார் எவ்வளோ கோவப்படுறாரு? அவருக்கு எவ்வளோ கோவம் வருமா என்ன?
ஆமா ஜெஸி, எனக்கே செம்ம ஷாக்கிங்கா இருக்கு. ஆனா ஒரு பக்கம் இந்த மித்ரா திட்டு வாங்குறத நினைக்கும் போது செம்ம ஹாப்பியா இருக்கு. ஹம், இது எப்படி இருக்குன்னா அவ கையை வச்சு அவ கண்ணையே குத்துன மாதிரி இருக்கு. ஹம், இவளுக்கெல்லாம் நல்ல தேவைதான். எப்பவுமே திமிர்த்தனமா தெரியவால. நல்லா அனுபவிடி, நல்லா அனுபவி.
ஐயோ, என்ன ஆதி சார் இப்படிலாம் பேசுறாரு? கடவுளே.
சார், அது தப்பு எ- என் மேல தான் சார். அதுக்காக ரொம்ப சாரி.
மித்ரா, உங்களை வெளியில போங்கன்னு சொன்னேன். நீங்க சாரி கேட்டுட்டா உடனே ப்ராஜெக்ட் ரெடி ஆகி அப்படியே வந்துருமா என்ன? ஹா, முதல்ல வெளியே போங்க மித்ரா. உங்களை பார்க்க பார்க்க எனக்கு டென்ஷன் ஆகுது.
Sorry sir.
ஐயோ மித்து பாவம்.
சார், இப்போ இப்போ என்ன சார் பண்றது?
அதான் மேனேஜர் சார், எனக்கு ஒன்றும் புரியல. இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளைண்ட்ஸ் எல்லாரும் வந்துருவாங்க. அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இந்த இந்த விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சதுன்னா நம்ம கம்பெனிக்கு எவ்வளவு பெரிய பிளாக் மார்க் ஆகும் தெரியுமா? ஓ ஷிட்.
சார், சூர்யா சொன்ன மாதிரி அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி டைம் மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம எரர் என்னங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிடலாம்ல சார்?
என்ன ஸ்டெல்லா, இந்த மேனேஜர் ஆதி சார் கிட்ட டைம் கேக்குறாரு. ஒருவேளை டைம் கிடைச்சா கண்டிப்பா அந்த எரரை ஃபிக்ஸ் பண்ணிடலாமேடி.
நோ வே ஜெசிகா, கொஞ்ச நேரத்துல கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்துருவாங்க. அதனால இப்போதைக்கு டைம் கிடைக்கிறது நடக்காத ஒரு விஷயம். என்ன ராம் சார் பேசுறீங்க? அவங்களாம் எவ்வளவு பிஸியானவங்கன்னு தெரியுமா? இன்ஃபேக்ட் அவங்க ஒன் வீக் ப்ராஜெக்ட்டை டூ டேஸ் முடிக்க சொல்லி கேட்டதுக்கு ரீசனே அவங்களோட பிஸி ஸ்கெடியூல் தான். அந்த பிஸி ஸ்கெடியூல்லையும் அவங்க இந்தியா வர்றதே இந்த ப்ராஜெக்ட்காக மட்டும் தான். அவங்க கிட்ட போயிட்டு எக்ஸ்கியூஸ் எப்படி சார் கேட்க சொல்றீங்க?
சார், எனக்கு புரியுது சார். பட் இப்போதைக்கு வேற வழி இல்லை இல்லை சார்.
சாரி டீம், என்னால தான் இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு எல்லாரும் உழைச்ச உழைப்பு எல்லாம் வேஸ்டா போயிடுச்சு. நான் ஒரு தப்பான டெசிஷனை எடுத்துட்டேன். அதுக்காக உங்க எல்லார்கிட்டையும் நான் சாரி கேட்குறேன். ப்ளீஸ் நீங்க எல்லாரும் உங்க ஒர்க்கை போய் பாருங்க. சார், அவங்க பண்ணின தப்புக்காக நீங்க எதுக்காக சார் எங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? இல்ல மிஸ் ஸ்டெல்லா, நீங்க எல்லாரும் அன்னைக்கு சொன்னீங்க அவங்க ஒரு ஜூனியர், அவங்கள டீம்ல சேர்க்க வேண்டான்னு. பட் பட் நான் தான் அதை கேட்கல. அவங்க மேல உள்ள நம்பிக்கையில தான், அவங்க நல்லா பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில தான் அவங்கள இந்த டீம்லயே சேர்த்திருந்தேன். பட் அவங்க எப்படி லாஸ்ட் மினிட்ல சொதப்புவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. Sorry team, I am I'm really sorry for that.
It's okay sir, விடுங்க. இனிமேலாச்சும் ஜூனியர்ஸ்னால என்ன ஒர்க் பண்ண முடியுமோ அந்த ஒர்க்கை அவங்களுக்கு கொடுங்க சார்.
Mithu please D, Aadhi sir அப்படி திட்டினதுக்காக நீ ஃபீல் பண்ணாத மித்து, ப்ளீஸ்.
இல்லை வைஷு, அவர் அப்படி திட்டினதுக்காக நான் ஃபீல் பண்ணல. என்னோட ஒருத்தினால எல்லாரோட உழைப்பும் வேஸ்ட்டாக போகுதே வைஷு, அதனால தாண்டி நான் ஃபீல் பண்ணுறேன். அது மட்டும் இல்லடி, இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சதுன்னா கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய பிளாக் மார்க் ஆகும். எல்லாம் எல்லாம் என்னால தானே வைஷு.
மித்து எனக்கு புரியுதுடி, நீ எல்லாமே சரியா தானடி பண்ணுன. லாஸ்ட் மினிட்ல எரர் வரும்னு உனக்குமே தெரியாதுல்ல மித்து?
ஆமா வைஷு, லாஸ்ட் மினிட்ல இப்படி எரர் வரும்னு எனக்கு சத்தியமா தெரியாதுடி. நான் செக் பண்ணினப்ப கூட ஒரு எரர் கூட சுத்தமா இல்லடி. ஆனா ஆனா இப்படி வரும்னு எனக்கு சுத்தமா தெரியல வைஷு. இப்ப கூட கொஞ்சம் டைம் கிடைச்சா போதும்டி, நான் கண்டிப்பா அதை ஃபிக்ஸ் பண்ணிடுவேன்.
மித்து விடு மித்து, நடந்தது நடந்து போச்சு. இனிமே இதை பற்றி பேசுறதுனால ஒரு யூஸும் இல்லடி. ப்ளீஸ் மித்து, நீ ஃபீல் பண்ணாதடி. உன்னை இப்படி பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்ல வைஷு, அவரு நான் நல்லா இந்த ஒர்க்கை பண்ணுவேன்னு என் மேல உள்ள நம்பிக்கையில தாண்டி இந்த டீம்ல என்னையும் ஆட் பண்ணாரு. ஆனா ஆனா இன்னைக்கு நான் அவரோட நம்பிக்கை உடையிற மாதிரி நடந்துக்கிட்டல. அதான் வைஷு எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஜெசி, என்னடி இந்த மித்ரா எப்பவுமே எவ்வளோ ஆட்டிடியூடா இருப்பா, இன்னைக்கு என்னடி இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்கா? ஐயோ ஐயோ. ஆனா இவளுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பத்தாது. இன்னும் கூட அவர் நல்லா திட்டி இருந்திருக்கலாம்.
ஆமா ஸ்டெல்லா, எப்பவுமே இந்த மித்ரா பேச்சுல ஒரு திமிர்த்தனம் தெரியும். ஆனா இன்னைக்கு பாரு, பொட்டி பாம்பா அடங்கி போயிருக்கா. ம், நீ சொல்றதும் சரிதான். ஆதி சார் இன்னும் கூட திட்டி இருந்திருக்கலாம். ஆனா இவளுக்கு இதுவே அதிகம் தாண்டி.
ம், கரெக்டு தான். சரிவா, நம்மளும் ரெண்டு குத்து குத்திட்டு வரலாம். ம், என்ன மித்ரா, இப்ப சந்தோஷமா உனக்கு?
இங்க பாருங்க, இப்போ எதுக்கு நீங்க தேவையில்லாம இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க?
என்னம்மா, யாரு தேவையில்லாம பேசுறா? ஸ்டெல்லா சொன்னதுல அப்படி என்ன தப்பு இருக்கு? ஹா? ம், என்ன மித்ரா, இப்ப சந்தோஷம் தானே? உன்னால எங்க எல்லாரோட உழைப்பும் வேஸ்டா போயிடுச்சு.
கரெக்டா சொன்ன ஜெசி, இவளால தான் நம்மளோட உழைப்பு எல்லாம் வேஸ்டா போச்சு. இவளால தான் இன்னைக்கு ஆதி சார் யூகே கிளைண்ட்ஸ் முன்னாடி அவமானப்பட்டு நிக்க போறாரு. அப்புறம் இவளால தான் நம்ம கம்பெனிக்கே ஒரு பெரிய பிளாக் மார்க் வரப்போகுது. ஆனா பாரு, எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி அமைதியா நிக்கிறான்னு.
ஏங்க என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா நீங்க ரெண்டு பேரும் வாய்க்கு வந்தபடி பேசிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, சும்மா தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
வைஷு ப்ளீஸ் வைஷு, நீ நீ எதுவும் கேட்காதடி ப்ளீஸ்.
நீ சும்மா இரு மித்து, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா பேசிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, மித்து எப்படி ஒர்க் பண்ணான்னு எனக்கு நல்லா தெரியும். அவ எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா தான் முடிச்சிருந்தா. லாஸ்ட் மினிட்ல இது எரர் வரணும் யாருமே எதிர்பார்க்கல சரியா? சும்மா எதுவும் தெரியாம நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பேசாதீங்க சரியா?
ஏய், என்ன நானும் பார்த்துட்டே இருக்கேன், வாய் ரொம்ப தான் உனக்கு நீளுது. சொன்ன தப்ப சொன்னா உங்களுக்கு அவ்வளோ வலிக்குதோ? இதெல்லாம் தப்பு பண்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணுமா? ம், இதுக்கு தான் எப்பவுமே ஓவரா ஆடக்கூடாதுங்கிறது. இப்படி ஓவரா ஆடினா இப்படிதான் ஒடுங்கி போய் நிக்கணும்.
கரெக்டா சொன்ன ஜெஸ்ஸி, எப்பவுமே நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி சீன் போடவே கூடாது. அப்படி சீன் போட்டா இப்படிதான் அசிங்கப்பட்டு நிக்கணும். ம், அது சரி, பொண்ண மாதிரி ஜூனியர்லாம் நம்பி அவர் ஒர்க்கை கொடுத்தார்ல, ஆதி சார சொல்லணும்.
ஆமா ஸ்டெல்லா, நீ சொல்றது சரிதான். மித்ரா நினைச்சிருப்பா போல, நம்ம ஆதி சாரை நல்லா வளைச்சு போட்டு வச்சிருக்கோம், அவரு நம்ம என்ன தப்பு பண்ணினாலும் கண்டுக்க மாட்டாருன்னு. ஆனா பாரு, அவ வளைச்சு போட்டது எல்லாம் வேஸ்டா போச்சு. இன்னைக்கு ஆதி சாரு அவளை எல்லாருக்கும் முன்னாடி இப்படி திட்டிருக்காரு. ம், ஆனா உனக்கெல்லாம் இது கொஞ்சம் கூட பத்தாது. ஏன்னா நீ எல்லாரோட உழைப்பும் அப்படி வேஸ்ட் பண்ணிருக்க.
கரெக்டா சொன்ன ஜெசி. ஆதிசார கைக்குள்ளார வச்சிருக்கோங்கிற திமிர்ல தானே இவ இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டு அசால்ட்டா நின்னா. ம், இன்னைக்கு பாரு எல்லாம் வேஸ்டா போச்சு. அது சரி, ஒரு ஜூனியரை நம்பி இவ்ளோ பெரிய ஒர்க்கை கொடுத்தா என்ன ஆகும்னு அவருக்கு அறிவு இருந்திருக்கணும். ம், அந்த அறிவு அவருக்கே இல்லாதுங்கிற போது இவளுக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ போதும், கொஞ்சம் நிறுத்துறீங்களா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் சும்மா தேவையில்லாம பேசிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, இன்னும் ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அது சரி, உண்மையை சொன்னா உங்களுக்கு வலிக்குதோ? ம் அது சரி, குற்ற உள்ள நெஞ்சு குறு குறுக்க தானே செய்யும். ம் ஜெசி வா நம்ம போலாம். நம்ம என்ன இவங்கள மாதிரி எல்லாரோட உழைப்பையும் ஃபேஸ் பண்ணிட்டா இருக்கோம். நமக்கு நிறைய வேலை இருக்கு, வா போய் பார்க்கலாம்.
ம், சரியா சொன்ன ஸ்டெல்லா. ம், சில பேரு அழகுனால எல்லாத்தையும் பண்ணிடலாம்னு நினைச்சிருந்திருப்பாங்க. ஆனா என்ன பண்றது, இன்னைக்கு அது அவங்களுக்கு சுத்தமா கை கொடுக்கல. சரிவா, நமக்கு எதுக்கு அடுத்தவங்க பிரச்சனை, போலாம்.
ச்சே, இவங்க ரெண்டு பேரும் என்ன கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி எல்லாம் பேசிட்டு போறாங்க.
வைஷு, அவங்க சொல்ற மாதிரி தப்பு முழுக்க முழுக்க என் மேல தானடி இருக்கு. அவங்க சொல்றது சரிதானே? என்னால தானே இன்னைக்கு எல்லாரும் ராப்பகலா கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்பு எல்லாம் வேஸ்டா போயிடுச்சு. விடு வைஷு, விடு.
இல்ல மித்து, அவங்க அவங்க எப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்கன்னு பாத்தியா?
வைஷு விடுடி ப்ளீஸ்.
ச்சே, மித்து பாவம் எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போறான். இப்ப கூட அவ நம்மளால எல்லாரோட உழைப்பும் வேஸ்ட் ஆயிட்டேன்னு தான் நினைக்கிறான். கடவுளே, எதுக்காக மித்து எனக்கு இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க?
வருண், என்னடா சொல்ற?
ம் ஆமா மச்சான், நான் சொல்றது உண்மைதான்.